தம் தம் த பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். எவ்வளோ அழகான வரிகள், எவ்வளோ அழகான இசை, எவ்வளோ அழகான இயக்கம் திரையிலேயே. அவ்வளவு அழகான ஒரு படம் காதல் ஓவியம். இந்த மூணு காம்பினேஷன், இளையராஜா அவர்களும் வைரமுத்து அவர்களும் பாரதி ராஜா அவர்களும் இந்த மாநிலத்து பக்கத்துலேருந்து வந்தவங்க தானே எல்லோரும். எவ்வளவு அழகான காம்பினேஷனில் இப்படி அருமையான ஒரு பாடல் அது எனக்கு கிடைச்சது. ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். எவ்வளோ ரொமான்டிக்கான தாட் பாருங்கள். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். இதில் ரெண்டு அர்த்தம் இருக்குது. அது வந்து அது அந்த தேன் எடுக்கிறதுக்கு வரும்போது இப்போ சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த முத்தம் கொடுக்கும்போது கண் மூடுறாங்களாம், எதுக்குன்னு எனக்கு தெரியாது, வாத்சாயனனை கேட்கணும். அதே மாதிரி பூவும் கண்கள் மூடும். ஆனால் பாடுறவங்களுக்கு பார்வை இல்லை அந்த படத்தில் கதாநாயகனுக்கு. பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும், பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும், ராகம் ஜீவனாகும் நெஞ்சினோசை தாளமாகும், கீதம் வானம் போகும் அந்த மேகம் பாலமாகும். இது எனக்கு கூட சேர்ந்த மாதிரி, எல்லா பாடகருக்கும் சேர்ந்த மாதிரி வரிகள் படத்துலேயும் இருக்குது. அது ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக இருக்குது. வெளியில் பாடும்போது கூட ஆஹா நமக்காக கவிஞர் எழுதியிருக்கார் அப்படின்னு பெருமைப்படக்கூடிய அருமையான வரிகள் எழுதிய சகோதரருக்கு தாழ்மையுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தாஜ்மஹால் தேவையில்லை.
அன்னமே அன்னமே. இயற்கை இப்படி நேசிக்கிறவர் நான் வேறு யார் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. எது கண்டாலும் அதிலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி அது பாட்டாக பண்ணி, இதெல்லாம் வந்து டியூனுக்காக எழுதின பாட்டுகள். நிறைய பேருக்கு அது தெரியாது. அந்த ததகாரம் அவங்க கொடுப்பாங்க, அதுக்காக வார்த்தையை வந்து போட்டு எப்படியாவது முடிச்சுட்டு ஒரு கணக்கு கொடுத்துடலாம். அப்படி இல்லாமல் அதுக்காக வந்து அப்படி பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டே அவருக்கு தலையெல்லாம் கூட இந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்லெஸ் அவருக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தாலும் தவிர அவர் பாட்டு கொடுக்குறதே கிடையாது. அந்த பக்கத்தில் இருக்கிறவர் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், தாடி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக. எனக்கு வந்து என்னை முதல் முதலாக ஹீரோவை வச்சு படம் எடுத்தவர் அவர், மிஸ்டர் வசந்த் அவர்கள். என் மேலே ரொம்ப நம்பிக்கை. அவரும் அவரோட ஒரு ப்ரொடியூசரும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து எனக்கு கதை சொன்னாங்க. கதை சொன்னதுக்கப்புறம் அதுக்கு முன்னால் மனதில் உறுதி வேண்டும் படத்தில் நான் ஒரு சின்ன கதாபாத்திரம் போட்டேன். அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். இந்த கதை சொன்னதுக்கப்புறம் என்ன சமாச்சாரம்னா, இதில் அந்த அந்த கதாபாத்திரம் நீங்கள் தான் போடுறீங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், இந்த படம்லாம் நான் நடித்து ஒருவேளை அது சரியாக ஓடலைன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல, எனக்கு வேறு தொழில் இருக்குது, நான் பாட்டு பாடுவேன். ஆனால் உனக்கு முதல் படம் ஐயா, இந்த ப்ரொடியூசருக்கும் முதல் படம், ஏன் இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற, இன்னொரு 4-5 படம் ஆனதுக்கப்புறம் வரலாமேன்னா. அன்றைக்கி ஒன்றும் பேசாமல் போனவங்க திரும்பி வந்து, பிரச்சனையே இல்லை சார், நீங்கள் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னாங்க. அவர் குருநாதர் என் முதல் தடவை தமிழ் திரை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். இவர் வந்து அது கொஞ்சம் வசதி எனக்கு அப்புறமா ஒரு நல்ல நல்ல கதாபாத்திரம் கொடுத்து keladi kanmani அப்படின்ற படத்தில் வந்து அதுக்கப்புறம் ஒரு நிறைய படங்கள், ரொம்ப ரொம்ப அருமையான படங்கள், விஷயமுள்ள படங்கள் எடுக்கக்கூடியவர். இன்றைக்கு கவியரசர் மேலே இருக்கிற ஒரு பாசத்தினால் தான் அவர் வந்திருக்கார். என் மேலே இருக்கிற அன்பினால். ஒன்றும் கிடையாதா, வேறு ஏதோ இங்கே போயிட்டு இருந்தது, இங்கே ஏதோ நடந்துட்டுருக்குன்னு உள்ளே வந்துட்டீங்களா, நுழைஞ்சிங்களா, டிக்கெட் வாங்கினீங்களா? மெட்ராஸ்லேருந்து என்னோட தானே சேர்ந்து பணம். முதல் அவருக்காக, அப்புறம் எனக்காக, நமக்காக, இவங்களுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. God bless you. அடுத்த பாடல் வந்து நான் பாடலை, ஆனால் நான் இசையமைத்த ஒரு பாடல். சிகரம் படத்தில் வந்து என்னுடைய ஆசானுக்கும் மேற்பட்டவர் என்ன என் சகோதரர், மூத்த சகோதரர் திரு யேசுதாஸ் அவர்கள் பாடின பாட்டு. இந்த பாட்டு நான் ட்ராக் பாடி அவர்கிட்ட போய் எப்படி நான் பாட்டு கற்றுக் கொடுக்க முடியும்? வாப்பா பாட்டு நீ தான் மியூசிக் டைரக்டர், நீ தான் சொல்லிக் கொடுக்கணும், நான் கேசட் பண்ணியிருக்கிறேன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் போனேன். பாட்டு கேட்டுட்டு, நீ ஏன் இசையமைப்பாளர், நல்லா பாடிருக்கிற, ஏன் நான் பாடணும், இதை அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னார். இல்லை இல்லை, அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு சூழ்நிலை, அதில் வேறு அவர் பாடுற மாதிரி வரும், பாட்டெல்லாம் என் மேலே பிக்சரைசேஷன் இருக்கும், ஆனால் நான் பாடக்கூடாது அப்படின்றத அவர் ஒத்துக்கிட்டு இந்த பாட்டு அவ்வளவு அழகாக பாடி கொடுத்துருக்கார். ஆனால் இது எல்லோருக்கும் பொருத்தமாக இருக்கும். அவ்வளவு அழகாக எழுதினார் கவிஞர். அகரம் இப்போ சிகரமாகும், சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழல் ஆச்சு, சங்கீதமே சந்நிதி சந்தோஷம் சொல்லும்.
அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு. இரவும் பகலும் யோசிக்கிறேன், என ஏ தினமும் பூசிக்கிறேன்.
என்னையே தினமும் பூசிக்கிறேன், நான் சுவாசிக்கிறேன். என்னையே தினமும் பூசிக்கிறேன். அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா, ஆத்மாபிமானம் இல்லைன்னா வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். இருக்கிறத வச்சு தானே ஆத்மாபிமானம், இல்லாததை வச்சு அபிமானமே தேவையில்லை. ரொம்ப நன்றி. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வரி, தினமும் எங்கெங்கே பாடினாலும் இந்த பாட்டை பற்றி நான் பேசிட்டே இருப்பேன். வானம் எனக்கு ஒரு போதி மரம், நாளும் எனக்கு அது செய்தி தரும்.
வானம் எனக்கொரு போதி மரம், நாளும்.
இதை விட வேறு வேறு பெரிய விசேஷமே கிடையாது. இதுதான் விவேகம் அப்படின்றது. ஏன்னா நம்ம வந்து அவர் சித்தார்த்தர், அவர் போதிசத்வர் ஆனது அந்த போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்ததுக்கப்புறம் அவருக்கு ஞானோதயமாக இருக்குது. ஆனால் எனக்கு வானமே ஒரு போதி மரம், எங்கிருந்தாலும் எனக்கு ஞானோதயம் ஆகும். நான் எடுக்க தெரிஞ்சால் இந்த உலகத்திலிருந்து, இந்த விஸ்வத்திலிருந்து எத்தனையோ விஷயங்கள் நான் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையுடன் அவர் முதல் பாடல் பாடக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அந்த ரெக்கார்டிங் பதிவு பண்ணின நாள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவர் புதுசாக வந்தவர், கொஞ்சம் பயந்துட்டு பயந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சேர்ந்து எவ்வளவு பயணம் பண்ணியிருக்கிறோம் ரெண்டு பேர். அவர் தான் பாட்டு சொல்லி நான் எழுதுவேன் ரெக்கார்டிங் தியேட்டர் வரும்போது. அது எனக்கு பிடிச்ச ஒரு வரி இருந்ததுன்னா அவரை பார்த்து இப்படி சிரிப்பேன். அவர் கண்டினியூஸாக சிரிச்சுட்டே இருப்பார். காரணம் என்னென்னா அவருக்கு புரிஞ்சிருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், நாங்கள் பேசுகிறதே கிடையாது. I will just look at his face, he knows that I understood him. எனக்கு புரிஞ்சதுன்னு தெரியும். பியூட்டிஃபுல். அவரோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு அது பாக்கியம்னு சொல்கிறது சாதாரணமாக நம்ம அவை மரியாதைக்காக சொல்கிறோம். ரெண்டு பேருமே ஒரே காலகட்டத்திலிருந்து இசையும் எழுத்துமாக நாங்கள் சேர்ந்து பயணம் செஞ்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். நன்றி.